கொஞ்சி விளையாடும் தமிழகத்தில் கலைக்கு ஏது பஞ்சம்? அதேபோன்று சேவைகளுக்கும் செம்மை சார்ந்த புலவர்களுக்கும் தமிழ் ஆன்றோர்களுக்கும் கலைக்கும் பஞ்சமில்லாத இந்த தமிழகத்தில் சமூக சேவைக்கென தன்னை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அனைத்து மக்கள் சக்தி இயக்கமும் ஒரு கலையே. அந்த கலையில் உருவானதொரு அற்புதமான ஒரு தலைவன்தான் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய நிறுவனர் இளந்தலைவன் டாக்டர் கலைமகன் எஸ் வெங்கடேசன். சாதி சமயங்கள் சமயமற்ற ஏற்றத்தாழ்வுகள் அறவே நீங்கிட, ஏழை எளியோர்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண ஒரு அற்புதமான சமூக சேவகனாக உருவெடுத்திருக்கின்றார் டாக்டர் கலைமகன் எஸ் வெங்கடேசன். அவரது இயக்கமானது anaithu makkal sakthi iyakkam. அந்த இயக்கத்தின் அனைத்து உறுப்பினர்களும் இன்று தங்களை ஆர்வமுடன் தன்னார்வத்துடன் இணைத்து வருகிறார்கள். அவருடைய சமூக சேவையினை பாராட்டி பல்வேறு பாராட்டுகளும் பல்வேறு நற்சான்றிதழ்களும் அறிஞர் பெருமக்களாலும் தலைவர்களாலும் இன்றளவும் வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது, வழங்கி கொண்டும் இருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்தில் மனமகிழ்ச்சியோடு தெரிவிப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். அந்த இயக்கமானது பல்வேறு கோட்பாடுகளை கொண்டு சாதி சமய மதங்கள் அற்ற அனைத்து இனங்களின் மக்களையும் ஒன்று திரட்டி நிர்வாகிகளை அமைத்து தமிழகம் முழுவதும் இயக்கத்தின் மூலமாக பல்வேறு சமூக நலத் தொண்டுகளை செயலாற்றி வருகிறார். அவருடைய செயலை பார்த்து தமிழகத்தில் உள்ள அனைத்து பெருமக்களும் மனம் உவந்து தன்னால் ஈன்ற உதவிகளையும் அவருக்கு முன்னெடுத்து வருகிறார்கள். ஏனென்றால் மக்கள் தங்களை தன்னார்வத்துடன் தங்களை இணைத்துக் கொண்டு நாங்களும் உங்கள் இயக்கத்தில் இணைந்து செயலாற்றுகிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது நம் உள்ளமெல்லாம் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறது. அந்த அளவில் மக்கள் மனதில் பதியும் வண்ணம் anaithu makkal sakthi இயக்கமானது உருவெடுத்திருக்கிறது. அன்பு தோழர்களே, பொதுமக்களே, நீங்களும் anaithu makkal sakthi இயக்கத்தில் இணைந்து அந்த இயக்கத்தினுடைய சமூக கோட்பாடுகளையும் சமூக பணிகளையும் அறிந்து அந்த இயக்கத்தினுடைய வரலாற்றை நாம் தமிழகம் முழுவதும் பறைசாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாம் எல்லாம் உளமாற நினைத்து பூரிப்படைய வேண்டும். ஆகவே நீங்களும் இந்த இயக்கத்தில் இணையுங்கள், இணையுங்கள் என்று அன்புடன் இந்த இயக்கத்தினுடைய நிறுவனர் அன்பு தோழர் டாக்டர் கலைமகன் உங்களை அன்புடன் அழைக்கின்றார்.